மாறன் விஜயோட ரூமை வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது எதுவுமே கிடைக்கல, எதுவுமே இல்லையேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்குள்ள வள்ளி மறுபடியும் விஜய் ரூமுக்கு வராங்க. கட்டில் கடியில் மாறன் போய் படுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு எங்கே எல்லாத்தையும் எடுத்துட்டு அந்த டவல் காணுமே சொல்லிட்டு வந்து வள்ளி வந்து டவலை எடுத்துட்டு போயிடுறாங்க. மறுபடியும் மாறன் வந்துட்டு விஜயோட ரூமை வந்து சர்ச் பண்ணுறாங்க. அப்போ வந்துட்டு பேக் எடுத்து பார்க்குறாங்க. பேக்கில் வந்துட்டு ஒவ்வொன்றா பார்க்கும்போது மொபைல் இருக்கிற பார்க்குறாங்க. இது யாரோட மொபைல் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு எடுத்து அதில் லாக்கெல்லாம் வந்து ஓப்பன் பண்ணி அதில் இருக்கிற நம்பர் பார்க்குறாங்க. ஒரே ஒரு கான்டாக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்துட்டு இவ எதுக்கு வந்துட்டு மொபைலை வந்து இப்படி ரகசியமாக வச்சிருக்கணும், இந்த மாதிரி ஒரே ஒரு நம்பர்கிட்ட மட்டும் பேசுறதுனால தான் வந்து ரகசியமாக வச்சிருக்கலாம், யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவளுக்குன்னு யாருமே இல்லைன்னு தானே சொன்னா, இப்போ அம்மான்னு போட்டு சேவ் பண்ணி வச்சிருக்காளே என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த பக்கத்தில் கடைக்கு வந்து கண்மணி வந்து கார்த்திகோட கல்யாணம் நிறுத்துறதுக்காக செட் பண்ண அந்த பொண்ணு வந்து வராங்க. இதை பார்த்துட்டு விஜய் வந்துட்டு ஐயோ இவ எதுக்கு கடைக்கு வரா, நான் இவ நம்மளை பார்த்தா வந்துட்டு எல்லாமே வந்து கெட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் மறைஞ்சிக்கிறாங்க. அப்புறம் கண்மணி பார்க்குறாங்க. கண்மணி பார்த்துட்டு ஐயோ இவ எதுக்கு கடைக்கு வர, இந்த பொண்ணு யாருன்னு தெரிஞ்சு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணியை மறைஞ்சிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு புடவை பார்க்குறாங்க. புடவை பார்த்துட்டு இந்த புடவை ரொம்ப நல்லா இருக்குது, இது எனக்கு அழகாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சேல்ஸ் உமன் கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து கண்மணி வந்து டிரைவருக்கு கால் பண்ணி நான் அன்னைக்கு வந்து மண்டபத்தில் ஒரு பொண்ணு செட் பண்ணியிருந்தால அவள் வந்துட்டு உள்ளே வந்துட்டு அவளை எப்படியாச்சும் வெளியே கூப்பிட்டு போயிரு அப்படிங்கிறாங்க. அவங்களும் வந்து டிரைவர் வந்துட்டு ஏமா ஒரு நிமிஷம் வெளியே வா, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அவங்கள வந்து தனியாக கூப்பிட்டு போய் பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாரு மண்டபத்தில் பேசுறதுல பேசிட்டோம், அதில் வந்துட்டு அதோட முடிஞ்சு போயிடுச்சு, இப்போ எதுக்கு நீ கடைக்கு வந்த, ஒழுங்கா போயிரு அப்படிங்கிறாங்க. என்ன முடிஞ்சிருச்சு, நான் கண்மணியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம டிரைவர்கிட்ட அந்த பொண்ணு சொல்லுது. இதை வந்துட்டு நம்ம ராகவன் வந்து கேட்டுட்டு யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நான் கண்மணியோட ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பொய் சொல்லுது. அப்போ எதுக்கு கண்மணியை கூப்பிட வேண்டியதுதானே, நீங்கள் எதுக்கு பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு டிரைவர்கிட்ட சொல்லிட்டு கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ராகவன் கூப்பிட்றாங்க. உடனே வந்துட்டு கண்மணி வராங்க. கண்மணி வந்ததுக்கு அப்புறமா வந்து இவங்க உன் ஃப்ரெண்டாமா உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ராகவன் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் எதுக்கு வந்த, நான் சொன்னதை வந்துட்டு நீ செய்யலை, அப்புறம் எதுக்கு நீங்கள் வந்த அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் செய்யலதை, ஆனால் அதுக்காக ரிஸ்க் எடுத்தேன்ல, அந்த விஜய் வந்துட்டு பணம் இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுக்குன்னு சொல்லிட்டு அவ தான் வந்துட்டு இந்த ரூட்டையே மாற்றினா. அப்படி இருக்கும்போது நீங்களாம் சேர்ந்தானே இந்த பிளான் பண்ணீங்க, அப்புறம் காசு கொடுக்க வேண்டியதை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன விஜய் சொன்னாலும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கண்மணி கேட்டுட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் பேசுறத ஒரு பக்கம் வந்துட்டு வீரா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ இதுல வந்து விஜயும் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வந்துட்டு வீரா வந்து ஷாக் ஆகுறாங்க. அதுக்கப்புறமா வந்து சரி நீங்கள் விஜயை கூப்பிடுங்க, நான் வந்துட்டு அவகிட்ட பேசிக்கிறேன் அப்படிங்கும்போது யார் வந்தாலும் நான் தான் மாட்டிப்பேன், ஃபர்ஸ்ட் நீ இதை வச்சுக்கோ இப்போ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இங்கே கழட்டி கொடுத்துறாங்க. அதுக்கப்புறமா விஜய் வந்துட்டு நம்ம வீரா வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. உண்மையை சொல்லு, மண்டபத்தில் என்ன நடந்துச்சு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே, நீ ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உண்மையை சொல்ல, அந்த பொண்ணை வந்துட்டு வரும்போது வந்து நீ மறைஞ்சிருந்ததை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே நம்ம விஜய் வந்துட்டு ரொம்ப உஷாராயிட்டு அப்படியே அழுகுறாங்க. அக்கா நான் அந்த ஒன்று அக்கா தப்பு பண்ணிட்டேன், நான் கார்த்திக் மச்சானா ரொம்பவே வந்துட்டு விரும்பினேன், அவர் சின்ன வயசுலேருந்தே அவருக்கும் எனக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சொல்லிட்டு இருந்தாங்க. அவர் ஊர் திருவிழாக்கு வரும்போதெல்லாம் நான் அவர் மேலே ரொம்பவே ஆசைப்பட்டுட்டேன். ஆனால் வந்து லாஸ்ட்டில் உங்கள் தங்கச்சிக்கும் அவருக்கும் வந்துட்டு கல்யாணம் நிச்சயம் பண்ணிட்டாங்க. என்னால் எதுவும் பண்ண முடியல. லாஸ்ட்டாக கண்மணி அக்கா வந்துட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு இந்த பொண்ணை செட் பண்ணியிருந்தாங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணே கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணையும் வந்துட்டு அவங்க வந்து செட் பண்ணாங்க. இந்த குடும்பத்தை காப்பாற்றுறதுக்காக தான் நான் இப்படி ஒரு பொய் சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதில் என்னோட சுயநலமும் இருக்குதான், ஆனால் வந்துட்டு வேற எந்த தப்பு நான் பண்ணலை அப்படிங்கிறாங்க. அப்போ நீ மண்டபத்தில் ஒரு ட்ராமா பண்ணியா அது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு நம்ம வீரா கேட்குறாங்க. அக்கா அது ட்ராமா இல்லைக்கா, அது உண்மைதான்க்கா. ரூம்குள்ளே போனது எல்லாமே வந்துட்டு என்னோட பிளானாக இருந்தாலும் மற்றதெல்லாம் வந்துட்டு உண்மைதான்க்கா சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாரு, சரி இது உண்மை தானே, இது எல்லாரும் முன்னாடி சொல்லுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இல்லைக்கா இந்த உண்மையை நான் சொன்னேன்னா கண்மணி அக்காவோட வாழ்க்கையும் பாதிக்கப்படல, அதனால வந்துட்டு என்னால் இனிமேல் யாருக்கும் எந்த பிரச்சனையும் வராது. எனக்கு நீங்கள் நல்லது பண்ணதை நினச்சிங்கன்னா உங்கள் தங்கச்சி இங்கேருந்து கூப்பிட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. உடனே வீராவும் அங்கேருந்து போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு வீராவுக்கு வந்து ராஜேஷ் அம்மா சொன்னது, அப்புறம் அந்த சாமியார் சொன்னது எல்லாத்துக்கும் வந்து விஜய் வந்துட்டு ரொம்ப மோசமானவன் சொல்லிட்டு வந்துட்டு அவங்க மைண்டில் வந்து தோணிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் வீரா வந்து வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ வந்து மாறன் வந்து யோசிச்சிருக்காங்க. அந்த மொபைலில் வந்துட்டு என்ன என்ன இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இவன் என்ன திருட்டு மொழி முடிச்சுட்டு இருக்கான், என்ன பெரிய ஏதோ கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லிட்டு வந்த வேலை இருக்குன்னு சொன்னேன், இப்போ இங்கே வந்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு கேட்குறாங்க. அடுத்து நம்ம விஜய் வந்துட்டு ரூமுக்கு போயிட்டு மொபைலை வந்துட்டு தேடுறாங்க. மொபைலை காணோம். அப்போ வந்து எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ரூம்ல தேடிட்டு இருக்காங்க. அப்போ வந்து வள்ளி தூங்கிட்டு இருக்காங்க. வள்ளி எந்திரிச்சு விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. என்ன சித்தி அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு மறுபடியும் அப்பாவி மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இல்லை நீ என்ன தேடிக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை சித்தி ஊர்லேருந்து ஒரு கிளிப் எடுத்துட்டு வந்தேன், அதை காணும், அதை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறாங்க. இப்போ அந்த கிளிப் இல்லைன்னா வேற கிளிப் எடுத்து மாட்டிக்கோ, அதை எதுக்கு அங்கே இங்கேயும் தேடிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சித்தி அது ரொம்ப பட்டர்ஃப்ளைலாம் வச்சு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரி எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, காய்ச்சல் அடிக்கிற மாதிரியே இருக்குது, இன்னைக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து நீயே சாப்பாடு செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வள்ளி கேட்குறாங்க. சரி சித்தி நான் போயிட்டு வெளியே எங்கேயாச்சும் இருக்கான்னு போய் தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு விஜய் வந்துட்டு இவங்க பேசுறதை கண்டுக்காம போயிடறாங்க. உடனே வள்ளி வந்துட்டு என்ன நான் உடம்பு சரியில்லை சாப்பாடு சரின்னு சொல்கிறேன், அவன் நான் காதில் வாங்காமலே போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடு முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.